Hi friends, good morning. Welcome to Indhu'sinfo. பாருங்கள், ஐடிகேவோட update new version two point two வந்துருச்சு. அதாவது இல்லம் தேடி கல்வி நியூவாக வந்து சேஞ்ச் ஆக போகுது, அதனுடைய ஆப்புமே சேஞ்ச் ஆக போகுது சொன்னோம் இல்லையா? அதோட லிங்க் வந்துருச்சு, அதோட அப்டேட்டும் வந்துருச்சு. நீங்கள் அதை இப்போ அப்டேட் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த லைக் பட்டனை கொஞ்சம் தட்டிட்டு போங்க, அப்போ தான் நம்ம சேனல் மற்றவங்களுக்கு வியூ ஆகும். அண்ட் then இன்னொன்று பாருங்கள், itk ஆப்லேயே நம்ம certificate டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் மேலே வந்திருக்கு பாருங்கள். அதை வச்சு நம்ம வந்து சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் ஒரு ஒரு அப்டேட் உங்களுக்கு. பாருங்கள், itk app update கொடுக்கப்பட்டுள்ளது. கீழ்காணும் லிங்க்கில் உங்கள் itk அப்டேட்டை அப்டேட் செய்து கொள்ளலாம். அப்டேட் செய்த பிறகு உள் நுழைந்தவுடன் இந்த கல்வியாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தைந்து மையம் தொடங்கி நாள் திரையில் கேட்கும். அதில் தேர்வு பெற்ற தன்னார்வலர்கள் மட்டும் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று பதிவு செய்யவும். தேர்வு செய்யப்பட்ட தன்னார்வலர்களுக்கு மட்டும் மாணவர் வருகை பதிவு மற்றும் மாணவர்களை சேர்ப்பதற்கான ஐக்கான் கொடுக்கப்பட்டிருக்கும். மற்றவர்களுக்கு இந்த ஐக்கான் இருக்காது. ஸோ அந்த ஆப்பை வந்து நான் எல்லாருமே அப்டேட் பண்ணாலுமே யார் தேர்வு பண்ணாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து ஐக்கான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ டூ பாயிண்ட் ஓவில் இருக்கவங்க டூ செவன் டுவெண்ட்டி ஃபோர்னு அதை கிளிக் பண்ணி மாணவர் சேர்க்கையை அதில் அந்த ஐக்கானை கிளிக் பண்ணி மாணவர்கள் சேர்க்கையை பண்ணிவிடுங்க. அடுத்து பாருங்கள், மாணவர் சேர்க்கை ஐக்கானை பயன்படுத்தி இன்று நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் உங்களிடம் ஒரு மாணவர்களை சேர்த்துக்கொள்ளவும். இன்று நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மாணவர் வருகை பதிவில் புகைப்படங்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஸோ வருகை பதிவில் புகைப்பேற்ற அதாவது ஃபோட்டோ எடுத்து நம்ம அட்டண்டன்ஸ் போடுவோம் இல்லையா, அதையும் பண்ணணும். இந்த கல்வியாண்டில் மாணவர்களுக்கு கற்பிப்பதற்கான கட்டகம் ஆப்பில் சேர்க்கப்பட்டுள்ளது. இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணிபுரிந்ததற்கான சான்றிதழ்களை itk ஆப்பில் மூலமும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஸோ அதை மேலேயே ஸ்க்ரீன்லேயே வந்து itk certificate டவுன்லோட்னு எல்லாருக்குமே காட்டும். ஸோ யார் வேணாலும் அதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் then பாருங்கள், மாணவர்களுக்கு என்னென்ன சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அதுக்கான ஒரு பாக்ஸும் வந்து அந்த ஆப்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ டூ பாயிண்ட் ஓ எடுக்கிறவங்க எல்லாருமே அதை பார்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் கிளாஸஸ் எடுக்கலாம். இது வந்து எல்லாருமே வேணால் அப்டேட் பண்ணதானே பண்ணிக்கலாம். ஆனால் பட் வந்து அந்த ஆப்ஷன் வந்து பர்டிகுலர் ஆப்ஷன் வந்து டூ பாயிண்ட் ஓ லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஷோ ஆகும். அவங்க அவங்க நம்பருக்கு மட்டும் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ மீதி இருக்கவங்க உங்கள் சர்டிஃபிகேட்ஸை உள்ளே போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டூ பாயிண்ட் ஓ எடுக்கிறவங்க எல்லாருமே நல்லா எடுங்க. கிளாஸஸ் அவங்க கிளாஸஸ் என்னென்ன எடுக்கணும்னு சொல்லி உங்களுக்கு அந்த பேஜ் போடுவாங்க. அந்த ட்ரைனிங் கொடுப்பாங்க. நீங்கள் எல்லாருமே நல்லா பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.